நாடுகள் சிறப்பா இருக்கும். அந்த நாடு சிறப்பா இருக்கிற போது அந்த நாட்டில் இருக்கிற மக்களும் சந்தோஷமா வாழலாம். அதனால மக்களாகிய நீங்கள் வந்து இந்த வாஸ்துல வந்து ஒரு கவனத்தை செலுத்தி நம்ம இருக்கிற இடம் சரியா, நம்ம போயிட்டு இருக்கிற போக்கு சரியா அப்படிங்கறதையெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணலாம். எங்களை போல வாஸ்து நிபுணர்களோட அறிவுரையை கேட்கலாம். உங்க வீடு சரியா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்து உங்களோட வாழ்க்கையை வந்து உயர்த்தி கொள்ளலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9442253068. விவேகானந்தன், சுப்பேகொண்டன்புதூர். அதனால வாஸ்து பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா இந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு என்கிட்ட நீங்க தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை நிவர்த்திக்கலாம். இல்லை நேர்லயே உங்களை வந்து பார்த்து உங்க இடத்த வாஸ்துப்படி அமைச்சு தர 25 வருஷம்.